ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு குக்கரில் எண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம், கொஞ்சமாக ஜீரகம் போட்டு தாளிச்சிருந்தேன். இது கூடவே சின்ன வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நான் ஒரு இருபது சின்ன வெங்காயம் கிட்ட எடுத்திருந்தேன். ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தேன். வெங்காயம் வதங்கினோன்னா தக்காளியும் அது கூட போட்டுக்கலாம். ஒரு மூணு கத்திரிக்காய் இருந்தது, அதையும் கட் பண்ணி அது கூடவே போட்டு நல்லா வதக்கிட்டு, இது எல்லாமே நல்லா வதங்கி வர்றதுக்காக உப்பு போட்டுக்கலாம். நம்ம போட்டுட்டு நல்லா வதக்கிட்டு புளி கரைச்சி வச்சுருந்தேன், அதை எடுத்து அதில் ஊற்றிக்கலாம். இது வந்து பெரிய கார்த்திகைகளுக்கு மறுநாள் எடுத்தது. பெரிய கார்த்திகை அன்னைக்கு செஞ்ச சுண்டல் மீதி இருந்தது. அந்த சுண்டல் வந்து இந்த குழம்புல போட்டுக்கலாமே அப்படின்ட்டு. எப்பயுமே இது மாதிரி சுண்டல்லாம் செய்கிறப்ப அடுத்த நாள் வந்து குருமா மாதிரி வச்சுக்கிறது, புளிக்குழம்பு வச்சுக்கிறது, சாம்பாரில் போடுறது, மசாலா மாதிரி பண்ணி சாம்பார் சாதத்துக்கு தொட்டுக்கிறது, அது மாதிரி பண்ணுறது. அது மாதிரி தான் அன்றைக்கும் பண்ணியிருந்தேன். குழம்பா வச்சுருந்தேன். குழம்பு பவுட்ரு போட்டுட்டு மஞ்சத்தூள் போட்டுட்டு ஏற்கனவே உப்பு போட்டுட்டோம். இது மீதி இருந்த சுண்டல் இதையும் அந்த குழம்போடையே போட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். காயெல்லாம் போடாமல் வெறும் சுண்டல் மட்டும் போட்டு புளிக்குழம்பு வச்சாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். சாம்பாரில் சுண்டல் போட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டு விசில் விட்டு எடுத்துடலாம். கத்திரிக்காய் இல்லாமல் வாழைக்காய், முருங்கைக்காய், அவரைக்காய் இது வேணாலும் போட்டுக்கலாம். சாதமும் வச்சுட்டேன். தேங்காய் துருவுனது மீதி இருந்தது. தேங்காவை தண்ணி விட்டு பேஸ்ட்டாக அரைச்சிக்கிட்டேன். இன்றைக்கி சோம்பு, ஜீரகம் எதுவுமே போடலை நான். இப்படியும் பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் ஒரு ரெண்டு பூண்டு போட்டு அரைச்சிட்டு கூட போட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டு விசில் விட்டு எடுத்தாச்சு. இப்போ தேங்காய் பேஸ்ட்டு அதில் போட்டுட்டு நம்மளுக்கு தேவையான கன்சிஸ்டன்சி வர்ற வரைக்கும் அதை அதோட பச்சை வாசனை போ போகிற வரைக்கும் நம்ம கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து நான் முட்டையை அவிச்சா போதும்னு சொல்லிட்டு இருந்தப்போ ஒருத்தவங்க வந்து முட்டை பொரியல் வேணும்னாச்சு, அப்புறம் கருவாடு வறுத்து கொடுங்கன்னாச்சு. மாற்றி மாற்றி முட்டை பொரியல், முட்டை வேக வச்சது, கருவாடு, நெத்திலி கருவாடு வறுத்து எல்லாத்தையுமே அன்றைக்கி லன்ச் பிளேட்டுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டோம். குழம்பும் ரெடி ஆயிடுச்சு, முட்டையும் வெந்து வந்துருச்சு. முட்டை பொரியல் கார பொரியல் மாதிரி பண்ணி விட்டுட்டேன். அதுக்கிடையில் கருவாடும் வறுத்து எடுத்து வச்சுருந்தேன். அதை வச்சு தான் அன்னைக்கு லன்ச் பிளேட் எங்களுக்கு. இதுக்கிடையில் சாதமும் ரெடி ஆயிடுச்சு. அன்னைக்கு லன்ச் பிளேட் எங்களுக்கு இதுதான். Thank you, thanks for வாட்சிங்.